கேரளாவில் ஒரு கிராமத்தில் ஒருவர் இருந்தார். ஊர் சுற்றி கொண்டு இருக்கும் அவரை மக்கள் பைத்தியம் என்றே அழைப்பர். ஒரு கால் நொண்டி வேறு. ஊருக்கு அருகில் ஒரு சிறு குன்று உண்டு. அதன் அடிவாரத்தில் ஒரு சிறு ஓடை. தினசரி காலை இந்த பைத்தியம் ஒரு பெரிய கல்லை கஷ்டப்பட்டு உருட்ட ஆரம்பிக்கும். தூக்க முடியாத அளவு பெரிது. அதனால் அதை உருட்டி குன்றின் மேலே ஏற்றும். ஒரு வழியாக குன்றின் உச்சியை அடையும் போது மாலை ஆகிவிட்டிருக்கும். உச்சியை அடைந்த பிறகு பெருத்த சத்தத்துடன் அதை கீழே உருட்டி விடுவார். அது உருண்டு கீழே வந்து ஓடையில் பெரிய சத்தத்துடன் விழும். இது தினசரி நடந்து கொண்டிருந்தது. மக்கள் இது குறித்து அவரை கேலி செய்வர். ஏண்டா, ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு அதை மேல உருட்டி கொண்டு போற? சரி, அதை மேல கொண்டு வச்சாலும் பரவாயில்ல, அங்கு கொண்டு போன பிறகு கீழே உருட்டி விடுற. போகட்டும், ஏன் திருப்பி அடுத்த நாளும் மேல உருட்டி கொண்டு போற? நீ சரியான பைத்தியம். அவரோ சிரித்து கொண்டே இருப்பார். ஒரு நாள் பொறுக்க முடியாமல் அவருடைய அண்ணா கேட்டார், ஏண்டா இப்படி இருக்கிற? எல்லாரும் சிரிக்கிறாங்க, ஏன் இப்படி கல்ல தினசரி மேல கொண்டு போய் உருட்டி விடுற? அது உருண்டு கீழே ஓடையில் பொத்தென்று விழும்போது சிரிப்பாக இருக்கிறது. இந்த சன நேர இன்பத்துக்கா இப்படி செய்யற? நீங்கள் மட்டும் என்ன செய்கிறீர்கள்? வாழ்வில் சிறிது நேர மகிழ்ச்சிக்கு நாள் முழுவதும் பாடுபடவில்லையா?